இந்த புத்தகம் பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர் என்று பெண்களை மட்டும் குறித்து எழுதணும் என்கிற அந்த சிந்தனை எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
வீடுகளில் தாய், பாட்டி, சகோதரி இப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள்லாம் இருக்கிறோம். அந்த குடும்பத்தில் முக்கியமாக அவருடைய தியாகத்தை நான் கண்ணால் பார்த்தேன். உங்கள் வீட்லேயும் பார்த்துருப்பீங்க, என் வீட்லேயும் பார்த்துருக்கேன், எல்லா வீடுகளும் என்ன தியாகம். உதாரணமாக ஒன்று சொல்ல போனால், தாய் சாப்பிட மாட்டான். அந்த தாய் எல்லாருக்கும் கொடுத்த பிற்பாடு மீதி இருக்கிறது தான் சாப்பிடுவான். கண்ணால் பார்த்தேன். அது என் உள்ளத்தை தொட்டது. அதோடு கூட அவங்க தியாகம் மட்டும் இல்லை, இந்த கதாபாத்திரங்களை பற்றி நான் சொல்லும்போது அவங்களுடைய சிறப்பு பண்புகளை நான் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய ஆசை. பெண்கள் இல்லாமல் ஒரு குடும்பத்தை நீங்கள் பார்க்க முடியுமா? அந்த குடும்பம் முன்னேற முடியாது. ஏனென்றால் அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய பரிவு, அவங்களுடைய பணிவு, அவங்களுடைய இரக்கம், இப்படிப்பட்ட அந்த பண்புகளெல்லாம் அந்த குடும்பத்தை உயர்த்துகிறது ஒழிய தாழ்த்தாது. நம்மளோட குடும்பங்களே நம்ம பார்த்துருக்குறோம். இது யாரும் பாராட்டுறது கிடையாது, புகழ்றது கிடையாது. நீ அதை செய்ய வேண்டாம், அவங்கள்ட்ட அந்த பண்புகளுக்கு பாராட்டு தெரிவிக்காட்டும் பரவாயில்லை, அவங்க நல்லதை சொல்லும்போது அதை ஏற்றுக்கொண்டா என்ன? ஏற்றுக்கொள்றது இல்லையே.